கோடை வெயில் தாக்கத்தை கருத்தில் கொண்டு 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களைப் போன்று 6ஆம் முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் முன்கூட்டியே கோடை விடுமுறை வழங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நிறுவன தலைவர் சா. அருணன் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் அதன் நிறுவனத் தலைவர் சா. அருணன் செய்தி குறிப்பு வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். அதில் கோடை வெயில் உச்சம் அடைந்து வாட்டி வதைக்கும் சூழலில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முன்கூட்டியே தேர்வு அட்டவணை வெளியிட்டு ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை அறிவித்திருப்பதை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், மேலும் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு முன்கூட்டியே தேர்வு அட்டவணை வெளியிட்டு வரும் 20ஆம் தேதிக்குள் விடுமுறை அளிக்க வேண்டும். அதாவது பெரும்பாலான உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. அந்த மையங்களில் மாணவர்கள் பிற்பகலில்தான் பள்ளிக்கு வரவழைக்கப்படுகிறார்கள். எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு கோடை வெயில் உச்சத்தை தாண்டி வாட்டி வதைக்கிறது. மாணவர்கள் பிற்பகலில் பள்ளிக்கு வருவதாலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மையங்களில் மாணவர்களை வகுப்பு அறையிலும் அமர வைக்க முடியாத சூழல் உள்ளதாலும் மாணவர்கள் நலன் கருதி 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் முன்கூட்டியே தேர்வை நடத்தி கோடை விடுமுறை அளிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதல் அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் அதன் நிறுவனத் தலைவர் சா. அருணன் செய்தி குறிப்பு வாயிலாக கோரிக்கை வைத்துள்ளார்.
1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முன்கூட்டியே தேர்வு நடத்தி வரும் 17ஆம் தேதி முதல் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பாக வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பயின்று வரும் மாணவர்கள், அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் முன்கூட்டியே தேர்வு நடத்தி அவர்களுக்கும் விடுமுறை அளிக்க வேண்டுமாய் இத்தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. இச்சூழலில் மாணவர்கள் மதிய நேரத்தில் தான் பள்ளிக்கு வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த கோடை வெயில் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு உச்சத்தை அடைந்து பெருமளவிலே இதிலே மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள். அதனை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாணவர்கள் நலன் கருதி முன்கூட்டியே தேர்வு நடத்தி அவர்களுக்கும் 17ஆம் தேதி முதல் விடுமுறை அளிக்க வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.